நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்பவுமே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் snacks recipe தான். நீங்கள் இதை காலையில் கூட உங்களோட குழந்தைகளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நாம் கடைகளில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிற எல்லா சப்ஸ்கிரைபருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி இது செய்கிறதுக்காக 2 அன்ன முட்டை தான் எடுத்திருந்தேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு முட்டை அப்படி இல்லாட்டி கடைகளில் வாங்குகிற முட்டை கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் அன்ன முட்டை சேர்க்குறதால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. மூளை வளர்ச்சிக்கு சின்ன பிள்ளைகளுக்கு உதவியாக இருக்குது. அதோட நம்மளோட வைரல் இன்ஃபெக்ஷன் இருக்குது தானே, நம்மளோட உடம்புல வர இன்ஃபெக்ஷன்களை வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த அன்ன முட்டை வந்து உதவியாக இருக்குது. நீங்கள் வாரத்தில் 2 தடவையாவது இதை உணவில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலேயே பாதி வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நச்சீரகம், காரத்துக்காக தனித்தூள் சேர்த்திருக்கேன். நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலே கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்திருக்கேன், நல்ல வாசமாக இருக்கும். நீங்கள் வெங்காயத்தை சொப்பர் வச்சு கூட கட் பண்ணி எடுக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி நல்லா சின்னதாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ப்ரெட்டு இதில் டிப் பண்ணி தான் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்திருக்கேன். இந்த மாதிரி சுவையாக உங்களோட வீட்டில் இருக்கிறவைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நாம் எடுத்து வச்ச பிரெட் துண்டை நல்லா முட்டை மசாலாவில் டிப் பண்ணி பட்டர் மெல்ட் ஆனதும் எல்லா இடமுமே பட்டர் அப்ளை பண்ணி நம்ம எடுத்து வச்ச பிரெட் துண்டை இதில் சேர்க்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மசாலா சரியாக ஃபிட் ஆகாட்டி இந்த மாதிரி ஸ்பூனில் சேர்த்து நல்லா 2 பக்கமுமே கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா ரோஸ்ட் ஆனதுமே மற்ற பக்கம் திருப்பி போட்டு நல்லா 2 பக்கமுமே ரோஸ்ட் ஆகிற மாதிரி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு குறைஞ்சது 15 நிமிஷம் கூட ஆகாது. இதில் நான் இன்றைக்கி க்ரீம் சீஸும் சோஸும் தான் ஆட் பண்ணியிருந்தேன். நாம் கடைகளில் வாங்குகிற மாதிரியே இதை குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தேன்னு சொன்னால் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் இதை கடைகளில் விலை கொடுத்து வாங்காமல் வீட்டில் சிம்பிளாக ஈஸியாக இந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம்.
இதை நீங்கள் ஒரு தரம் ட்ரை பண்ணினீங்கன்னா அடிக்கடி செய்வீர்கள். அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமுமே நல்லா கலர் மாறினதுக்கு பிறகு நாம் இதை இந்த மாதிரி இறக்கி எடுக்கலாம். நான் இதை மாதிரி 3 ப்ரெட்டில் வந்து செஞ்சிருந்தேன் 2 முட்டைக்கு. இதே மாதிரி நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கோம். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள்.